அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். 28/12/2024 மாலை 7:30 மணி நிலவர வானிலை அமைப்பு. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். என்னால் இன்றைக்கி மதிய அறிக்கை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அனலைஸ் பண்ண முடியல. ஆனால் இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ தற்சமயம் அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு பார்த்த வரைக்குமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சொல்கிற அளவுக்கு மாற்றம் எதுவும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 31, 30 தேதிகளில் அது எந்த அளவுக்கு வடக்கே முன்னேறும் அந்த நிகழ்வு வருகின்ற அந்த சுமத்ரா தீவு அருகே உருவாகின்ற நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது மேற்கு நோக்கி நகர தொடங்கி மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதி வரையுமே அதோட தாக்கம் வந்து நிலவி வருகிறது. இதன் காரணமாக இப்போ தற்பொழுது மழைப்பொழிவானது பார்த்திங்கன்னா அதோட தாக்கமே இலங்கையை ஒட்டி அமைப்பெற்றது. நாளைக்கு மேலும் அது மேற்கு நோக்கி நகரும் வந்து அப்போ வந்து பார்த்திங்கன்னா இலங்கைக்கும் வந்து மழை தொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த சூழ்நிலையில் இருக்கும் பொழுது 30, 31 தேதிகளில் அவ்வப்போது ஃபஸ்ட்டு கடலோரங்களில், டெல்டா கடலோரங்களில் மழைப்பொழிவானது ஆரம்பிக்கும். அதாவது 29 நாளை நள்ளிரவுக்கு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கக்கூடும். அப்போ அந்த நிலையில் அப்படியே படிப்படியாக கடலோர மாவட்டத்தில் புதுச்சேரிக்கு வடக்கு பகுதியாக அப்படின்ற மாதிரி அவ்வப்போது எட்டும். 30 தேதியில் பார்த்தீங்கன்னா கடலோரத்தில் ஆங்காங்கே இருக்கக்கூடும். ஒரு இடங்களில் மழைப்பொழிவு தொடங்குறது. படிப்படியாக வட மாவட்டங்களுக்கு ஒரு இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா 31 தேதி அளவுக்கு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். ஆனால் பெருமழையாக இருக்க வாய்ப்பு கிடையாது. ஒரு மிதமானது முதல் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கக்கூடும். ஓரிரு நாளில் வட மாவட்டங்களில் படிப்படியாக புதுச்சேரிக்கு தெற்கு புறமாக இந்த மழைப்பொழிவானது முன்னேறும். அதாவது தெற்கே வர வர பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு அளவு கூடும். ஒருத்தர் தூத்துக்குடிக்கு வெள்ள பாதிப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த சமயம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கனமழை முதல் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். அது வெள்ளப்பெருக்காக ஏற்படுமான்றது அடுத்தடுத்து வந்து அனலைஸ் பண்ணி நான் கண்டிப்பாக சொல்கிறேன் காலையில் அறிக்கையில். இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அந்த அளவுக்கு அந்த உயரழுத்தத்தின் தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் காரணமாக மழைப்பொழிவு தெற்கே தள்ளப்படுகிறது அப்படின்றது தான் சொல்லணும். மழைப்பொழிவானது புதுச்சேரிக்கு தெற்கு புறமாக இருக்க அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு ஆங்காங்கே தென் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அளவுக்கு மழைப்பொழிவு இருக்கிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே பெரும்பான்மையான இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. சிவகங்கை மாவட்டத்தின் திருபுவனம் பகுதி 9 சென்டிமீட்டர் அளவிற்கும், விழுப்புரம் மாவட்டத்தின் வளத்தி 6 சென்டிமீட்டர், ஈரோடு மாவட்டத்தின் அம்மாப்பேட்டை, விழுப்புரம் மாவட்டத்தின் அவலூர்பேட்டை, ராணிப்பேட்டையின் ஆற்காடு பகுதி தலா 5 சென்டிமீட்டர் அளவும் மற்றும் ராணிப்பேட்டையின் வாலாஜா மற்றும் ராணிப்பேட்டையின் பகுதிகளில் தலா 4 சென்டிமீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. இதுபோல 3, 2, 1 என ஆகிய தமிழகம் மற்றும் புதுவையில் உள்ள அனைத்து மாவட்டங்களும் ஆங்காங்கே பரவலாக ஓரிரு இடங்களில் ஒதுக்கி அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும் இந்த மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்த போல நல்ல மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லியிருந்தோம், இன்றைக்கு வந்து பெரும்பான்மையான மாவட்டங்களில் வறண்ட வானிலையாக, அதாவது ஒரு மேகமூட்டத்தோடு இருந்தாலும் மழைப்பொழிவு எங்கேயாவது ஒரு இடங்களில் தூறல் துளி அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். இந்த வேலையில் நான் அறிக்கை கொடுத்துட்டு இருக்க இந்த வேலையில பார்த்தீங்கன்னா மணப்பாறையின் தென்மேற்கு பகுதிகளில் மழைப்பொழிவு, மாலை நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தின் செவ்வாய்ப்பேட்டையில் வந்து ஒரு தூறல் மழை அப்படின்ற மாதிரி கொடுத்து கொண்டு போனது. இது போலவே ஆங்காங்கே ஒரு இடங்களில் கொடுத்துருக்க வாய்ப்பு தெரிகிறது. நாளைக்கும் பார்த்தீங்கன்னா இதே போல வறண்ட வானிலையாகவும் எங்கேயாவது ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மேகமூட்டத்தோடு இருக்கும். 29ஆம் தேதி நள்ளிரவில் பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவானது கடலோரங்களில் எட்டக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 30, 31 தேதிகளிலும் எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.